மே பதினாலாம் தேதியிலேருந்து ஒரு வருஷம் காலத்துக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து குரு வந்து ராசியில இருக்கிறாருங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் வந்து மூணாவது இடத்துக்கு வந்து கேது வராரு. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வந்து இல்லாத ஒரு நல்ல நேரம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருஷம் நல்லா அருமையாக பயன்படுத்திங்க. நீண்ட காலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரக்கூடிய நேரம் வந்துருச்சு. புகழ், அந்தஸ்து, பணம், பொருளாதாரம் எல்லாமே ஏற்றம் பெறும். கணவன் மனைவி கிட்ட இருந்து கூட ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் அடியோடு முடிவுக்கு வந்துடும். திருமணம் தாராளமாக நடந்தேறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தாராளமாக வந்து கிடைக்கும். புதிய உத்தியோகங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். படிக்கிற மாணவர்கள் பிரமாதமாக வந்து படிப்பார்கள். அதே மாதிரி வந்து வேலை வாய்ப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. விவசாயிகளுக்கு குறிப்பாக கரும்பு விவசாயிகள், மஞ்சள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மகசூல்கள் அதிகரிக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்ல நேரம். வருமானங்கள் அதிகரிக்கும். வீடு, நிலம் வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து வருதுங்க. பூர்வீக சொத்து இவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பலவித மாற்றங்கள் நடைபெறும். குறிப்பாக வந்து இடமாற்றம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் வந்து நடக்கும். ஆனால் அது ஒரு பெனிஃபிட்டோட வரும். இடமாற்றம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. வர இடமாற்றத்தை தவிர்க்காமல் ஏற்றுக்குங்க. இந்த இடமாற்றம் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து உங்கள் ப சம்பள உயர்வு கொடுத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து ரெண்டு விஷயங்களை குறிப்பாக இருக்கணுங்க. ஒன்று, அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போகாதீங்க. குறிப்பாக ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்றது இறங்காதீங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது உங்கள் ஆஃபீஸில் கூட இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது. ஸோ மிதுனம் ராசிக்காரர்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறத நிறுத்துங்க. கருத்து கந்தசாமியாக மாறாதீங்க. இது முக்கியமான ஒரு விஷயம், ஞாபகத்தில் வச்சுங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்துட்டு பிளட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் இது வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ரத்தத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்து கிளாட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. குரு வந்து கிளாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸான ஆள். அதனால் குரு பகவான் இந்த உச்சமாக இருக்கக்கூடிய இந்த ராசியை பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து பிளட்ல வந்து கிளாட்ஸ் ஃபார்மேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு எக்கோ வந்து பண்ணிடுங்க. உங்கள் ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்கோ பண்ணிடுங்க. குறிப்பாக ஆயில், கொழுப்பு, கொலஸ்ட்ரால் இதை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். சரி, இவர்கள் வந்து குரு பகவான் வந்து குரு ராசியை பார்க்கறதுனால குருவாயூருக்கு போகணும்.
குருவும் வாயுவும் கலந்து அருள் ஆசி செய்யக்கூடிய ஊர் வந்துட்டு குருவாயூர் ஊர். அதான் குருவாயூர், கேரளா இருக்கிறது. குறிப்பாக வந்து குருவுக்கு பிடிச்ச குருவுக்கு உகந்த வியாழக்கிழமை அன்று வந்து இவங்க குருவாயூருக்கு சென்று குருவாயூரில் இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணனை வந்து வழிபட்டு வரணுங்க. இது முக்கியமான விஷயம். அதே மாதிரி வந்து சனிக்கிழமைகளில் வந்து இவங்க சனி பகவானுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு வந்துட்டு நெய் தீபமும் ஏற்றி வழிபடுறது வந்து ஆகச்சிறந்த பரிகாரங்க. இவங்க இந்த வருஷத்துல ஒரு முறையாவது காஞ்சிபுரத்துக்கு போங்க. அங்க இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் வரதராஜரை வந்து சாஷ்டாங்கமா கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி வர்றதுக்கு வந்து இவங்களுடைய ராசிக்கு மிக சரியான ஏற்றங்களை வந்து கொடுக்குங்க. பொதுவாக சொல்ல போனால் மிதுன ராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அதுதான் சுருக்கமாக சொன்னது. மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனல்ல பிளேலிஸ்டில் போய் பாருங்க. அதில் குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கிறோம். அதை வந்து பார்த்து பயனடையும்படி கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு வழங்கி வரும் எல்லோருக்கும் வந்து எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க.